வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ஜனனி.
ஜனனி. சரி, இன்றைக்கு உங்களோட Birthday சொல்லி கிஃப்ட் வந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கு முதல் உங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஏ.
சரியா?
உங்களுக்கும் கிறிஸ்மஸ். ம்.
பர்த்டேக்காக கிஃப்ட் வந்திருக்கு. யாரா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
தெரியல.
தெரியல.
ஒன்றும் தெரியா.
சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
வெளிநாட்டில் இருந்தா தம்பி இருக்குது.
ம். தம்பி இருக்க. தம்பியோட பேர்?
சிவகுமார்.
சிவகுமாரன்.
சிவா.
ஓகே, எங்கே இருக்கு?
குவைத்தில்.
குவைட்டில் இருக்கார். ஓகே, வேறு?
ஃப்ரான்ஸில் ஆண்டி இருக்கிறா.
அவரோட பேர்?
சியாத்தா.
ஓகே, வேறு?
அவ்வளோதான்.
இவ்வளோ பேர் இருந்தானா? வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
சிந்து. சிந்து இருக்குது.
சிந்து.
சின்ன ஆண்டி இருக்குது.
ஓகே, சின்னண்டி இருக்காங்க.
சின்ன ஆண்டி இருக்குது.
சரி, இப்போ யார் பெரும்பாலும் அனுப்பியிருப்பாங்க? பைசா செஞ்சுருக்காங்க.
ம்.
யாரா இருக்கும்?
சியாத்தா ஆண்டி.
சுயாத்தா ஆண்டி. எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
முதல் சின்ன செய்வாங்க பேர்டே.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கும்.
ம்.
சரி, இங்கேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
பர்த்டே நல்லா இருப்பாங்க.
யார் அது?
பக்கத்து தம்பி.
பக்கத்து ஒரு தம்பி.
ம்.
வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்க. உங்களோட ரிலேஷன். உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
ம். மூணு பேர்.
3 பேர். 3 பேர் பேரும்?
சிவகுமார், சசி, தினேஷ்.
சிவகுமார். ஓகே. தினேஷ். ஓகே, இங்கேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்? வேறு யார் அனுப்புவாங்க இங்கேருந்து அனுப்பியிருந்தாங்கன்னு?
இங்கேருந்து சசி அப்படின்னு அவர் தான் கூட இருக்கிறார். சசி.
சரி, ஓகே. உங்களுக்காக அனுப்பினாக்கள் ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரியா?
ம்.
Birthday மறக்காமல் அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக. ஆனால் நீங்கள் இன்னும் பேரை சொல்லலையே.
பேர் சொல்லலையா?
இல்லை. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்காக வந்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்கு.
ஓகே, thank you. ம்.
சரியா?
ம்.
சரி, ஓகே. உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு பர்சன் அனுப்பியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கெஸ் பண்ணிடல அவங்க யாருன்னு. உங்களோட ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், நல்லா க்ளோஸாக இருக்கிறவங்களாகவும் இருக்கலாம்.
ஆ.
யாராக இருக்கும்?
ம். தம்பியோட ஒய்ஃப்.
தம்பியோட ஒய்ஃப். அவங்களோட பேர்?
ராதா.
ஓகே, வேற? ஞாபகம் வரையில. வடிவ ஞாபகம் வச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் மறந்துட்டீங்க போல. அப்படியா? சரி, நீங்கள் இப்போ கடைசியாக எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள்.
ம்.
சரியா? இப்போ நான் சொல்ல போகிறேன், உங்களுக்கே அது ஷொக்காக இருக்க போகுது. சரியா? சரி, யாராக இருக்கும்? நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள், நான் சொல்ல போகிறேன். அப்புறம் நீங்கள் சொன்ன பேருக்குள்ளேயும் இருக்கலாம்.
வெளிநாட்டுல தம்பி இருக்கிறார்.
ம், உள்நாடாகவும் இருக்கலாம்.
அவர் தம்பி.
சரி, வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள், உள்நாட்டிலேருந்து ஒரு ஆள். வெளிநாட்டில் தம்பி. ஓகே, உள்நாட்டில்
தெரியல.
தெரியல. சரி, உங்களுக்காக இவ்வளவும் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கண்டா அது வேறு யாரும் இல்லை, சொல்லவா?
ஆ.
உங்களோட ஹஸ்பண்ட். சரியா? அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார் உங்களோட பர்த்டேக்காக.
ஏ. ம்.
சரி, அவரை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? உங்களுக்காக கூடவே இருந்து அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார் சர்ப்ரைஸாக. ஓகே, ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஏ.
ஹஸ்பண்டுக்கு
என்ன சொல்கிறது?
அவர் தான் சொல்லாமல் கொள்ளாமல் செஞ்சுருக்காரு உங்களுக்காக. சத்தமே போடாமல் இருந்து செஞ்சுட்டார் உங்களுக்கு சொல்லாமல். ஆனால் நீங்கள் அவன் பேரை சொல்லவே இல்லை.
ம்.
சரி, பிடிச்சிருக்கா கிஃப்ட்? சரி, என்ன ஹஸ்பண்டுக்கு இந்த நேரத்தை சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவரை சொல்லுங்களேன்.
என்ன சொல்ல, நன்றி சொல்ல தான் சொல்லுவேன்.
பிடிச்சிருக்கா கிஃப்ட்? சரி, ஓகே. உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம். ம்.
ஓகே.
Thank you.